பிரீத்தி, ஒளி விலகல் அப்படின்றத நீங்கள் இப்போ சொல்லித்தர போகிறீங்க இல்லையா? அம்மாடி கவனிங்க. இப்போ இவங்க என்னென்ன ஊடகம் வச்சுருக்காங்க பாருங்கள், நீங்கள் சொல்லுங்கடா.
கண்ணாடி, நீர், காற்று.
கண்ணாடி, நீர், காற்று. அப்போ எத்தனை ஊடகம் வச்சுருக்காங்க அவங்க? மூன்று ஊடகங்கள் இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க இப்போது? இது லேசர் லைட்டு, லேசர் லைட். இப்போ இதில் நீங்கள் லைட் அடிங்க பார்க்கலாம். தெரியுதா பாருங்கப்பா. அதில் ஒரு நேர்கோடாக ஒரு லைட் ஒரு ஒயிட் கலரில் தெரியுதா?
ரெட் கலர்ல.
ரெட் கலரில் தெரியுதா? இப்போ ரெட் கலரில் அவங்க அந்த லேசர் வச்சு காமிச்சிருக்கிறதுனால ரெட் கலரில் தெரியும். அடுத்தது ஒயிட் கலர், ஒயிட் கலர் அழுத்துறா. இப்போ ஒயிட்டும் தெரியுதா பாருங்க, தெரியுதா? தெரியுதா? சரி, இப்போ இதில் முதல்ல இங்கே மேலே இருக்கிறது என்ன ஊடகம்?
கண்ணாடி ஊடகம்.
கண்ணாடி ஊடகம். அதுக்குள்ளார எந்த ஊடகத்துக்குள்ளார போகுது அந்த ரேஸ் லைட்?
நீர்.
நீருக்குள்ளார போகுது. இப்போ ரெண்டுத்துக்கும் வந்துட்டு வித்தியாசம் இருக்கா இல்லையா? அடர்த்தியில் இருக்கு.
இருக்கு.
இதில் எது வந்து அடர்த்தி மிகுந்தது?
கண்ணாடி.
கண்ணாடி.
கண்ணாடி. அடர்த்தி குறைவானது எது? காற்று. காற்று இருக்கு. அப்புறம் எது இருக்கு? நீர்.
நீர்.
இப்போ இது மூன்றுமே என்னது? வெவ்வேறு அடர்த்தி கொண்ட ஊடகங்கள், வெவ்வேறு அடர்த்தி கொண்ட ஊடகங்கள்.
அடர்த்தி கொண்ட ஊடகங்கள்.
சரி, இதில் எப்படி அவங்க ஒளி விலகல் அப்படின்னா என்னன்னு சொல்லித்தர போகிறாங்க பார்க்கலாமா? சொல்லுங்க.
காற்று போன்ற ஊடகத்திலிருந்து கண்ணாடி போன்ற ஊடகத்திற்கு ஒளிக்கதிர்கள் செல்லும் போது அவை நேர்கோட்டிலிருந்து விலகிச் செல்கின்றன.
சார், ஏம்மா ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், ஒளியானது டேஷ் கோட்டில் பாயும் தன்மையுடையது. சூரிய ஒளி நம்மளுடைய பூமிக்கு வந்து அடையிறது கூட எந்த கோடு தான்? தான். சரியா? ஒளி அலைகளாக பரவுவது எது? வேவ்ஸ். வேவ்ஸ்களாக பரவுவது நம்ம டியூப் லைட்டு, அதெல்லாம் எப்படி நமக்கு பரவுது? அலைகளாக ஸ்ப்ரெட் ஆகுது இல்லையா? அது வந்து என்னது? வேவ்ஸ், ஒளி அலைகள். இப்போ இங்கே பாருங்க, இதில் கொடுக்கக்கூடிய அந்த லேசர் லைட் இருக்கு இல்லையா, அது இப்போ ஒளி கதிராக இருக்கா இல்லை ஒளி அலையா இருக்கான்னு பாருங்க. ஒளி கதிர். ஏன்னா ஒரே ஒரு சிங்கிள் லேயர் அப்படியே தெரியுதா? அப்போ இது என்னவா செயல்படுது? ஒளி கதிராக செயல்படுது. இப்போ ஒளி கதிர் அப்படின்னு சொல்லும்போது கவனிங்க, ஒளி எதிரொலிப்பினுடைய விதி என்னது? கௌதம் சொல்லுங்க. எதிரொலிப்பினுடைய விதி, ஒரே புள்ளியில மூன்று கோடுகள் சந்திக்கும். என்னென்னது அது? படுகதிர், எதிரொலிப்பு கதிர், குத்துக்கோடு.
படுகதிர், எதிரொலிப்பு கதிர், குத்துக்கோடு.
இது மூன்றும் எங்க ஒன்னா ஒரே புள்ளியில சந்திக்கணும்? எதிரொலிப்பு தளத்துல ஒரே புள்ளியில சந்திக்கும். சரியா? இப்ப பாருங்க, இதுல படுகதிர், எதிரொலிப்பு கதிர், குத்துக்கோடு. இதுல குத்துக்கோடுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் நேர்கோட்டு பாதை.
நேர்கோட்டு.
அதை தாண்டி விலகுவது தான் என்னது? ஒளி விலகல். இப்போ அவங்க சொல்லித்தர போறாங்க பாருங்க. நான் சொல்லுப்பா உங்களுடைய.
கதிர் விழும் புள்ளியிலிருந்து குத்துக்கோட்டை பொறுத்து ஒளிவிலகல் நடைபெறுகின்றன. அடர்வு மிகுந்த பொருள்கள்.
இதுல எது அடர்வு மிகுந்த பொருள்?
கண்ணாடி.
கண்ணாடி.
ஆமா, கண்ணாடி. அடர்வு குறைவானது எது?
காற்று.
காற்று, நீர்.
காற்று. இப்போ நீங்க என்ன கொடுக்குறீங்க அங்க? ஒளி கதிர்.
லேசர் லைட்.
இப்போ இங்கேயும் ஒளி கதிர் கொடுக்குறாங்க. இப்போ இதுல நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஒளிக்கதிர்கள் கண்ணாடி போன்ற ஊடகங்களிலிருந்து தெளிவாக பிம்பத்தை காட்டுகிறது.
தெளிவாக பிம்பத்தை காட்டுகிறது. சரியா? இதோ இங்கே வருது பாருங்க. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுது நமக்கு? உள்ளுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஒளிக்கதிர் தோ இருக்கு இல்லைங்களா? அந்த ஒளிக்கதிர் இந்த கண்ணாடி வழியில் இருக்கக்கூடிய அந்த அடர்வு குறைந்த, எதை விட அடர்வு குறைந்தது? கண்ணாடியை விட அடர்வு குறைந்தது எது?
நீர்.
நீர். அதன் வழியே என்ன பண்ணுது? அது ஒளி விலகல் அடைந்து அதனுடைய பிம்பத்தை என்ன பண்ணும்? காண்பிக்கும். சரியா? சரி, இப்போ இதோ இருக்கு பாருங்க, ஒரு பென்சில் கொடுப்பாங்க. இப்போ ஒளி விலகல் அப்படின்னு சொல்லும்போது பிரீத்தி என்ன சொல்லி கொடுத்தாங்க? செங்குத்து கோட்டிலிருந்து என்ன பண்ணணும்? அந்த கதிர் விலகணும். அதுதான் ஒளி விலகல். இப்போ இங்கே பாருங்களேன், அவங்க ஒரு பென்சில் வச்சுருக்காங்களா? இப்போ பாருங்கள், இது கண்ணாடி ஊடகம் வந்துட்டு அடர்த்தி அதிகமானது. தண்ணீர்ன்றது என்னது? அடர்த்தி குறைவானது. அடர்த்தி குறைவானது. இப்போ அதுக்குள்ளார மேலே என்னவும் இருக்குது? காற்று ஊடகமும் இருக்குது. சப்போ தண்ணீர் வந்துட்டு அடர்த்தி, இப்போ தண்ணீருக்கும் காற்றுக்கும் மட்டும் பாருங்கள், இதில் இது ரெண்டுத்துல எது அடர்த்தி குறைவானது? காற்று. அடர்த்தி அதிகமானது எது? நீர். இப்போ இந்த ரெண்டு ஊடகத்துக்குள்ளார இந்த பென்சிலை வந்து என்ன பண்ணுறாங்க? உள்ளார வச்சாச்சு. இப்போ என்ன நடக்குது, எப்படி உங்களுக்கு தெரியுதுன்றதை பாருங்க. கீழே தண்ணிக்குள்ளார இருக்கிற பென்சில் எப்படி இருக்கு? தடிமனா தெரிகிற மாதிரி இருக்கு இல்லையா? அதுக்கு மேலே இருக்கிறது காற்று ஊடகத்தில் இருக்கிறது அப்படியே நம்ம எப்படி மேலே பார்க்குறோமோ அதே மாதிரி காற்று ஊடகத்தில் இருக்கிறது என்ன பண்ணுது? இருக்கு. ஆனால் தண்ணிக்குள்ளார போகும்பொழுது அதனுடைய பருமன் என்ன பண்ணுது? அளவு மாறுற மாதிரி தெரியுது. அப்போ இதுதான் என்னது? ஒளி விலகல். என்ன அப்படின்னா கவனிங்க, ஒரு செங்குத்து கோட்டில் அதனுடைய நேரான, நம்ம ஏற்கனவே படுகதிர், எதிரொலிப்பு கதிர், செங்குத்து கோடு, இது எல்லாமே நமக்கு தெரியும், தெரியும் இல்லையா? அப்போ செங்குத்து கோடுக்கு நேராகவே இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய பொருள் எப்படி இருக்கும்? அதே அளவாகவே இருக்கும். அப்போ காற்றில் அதனுடைய பொருளினுடைய அந்த கோடு எப்படி இருக்குது? செங்குத்து கோடு ஒரே அளவாக இருக்குது. ஆனால் தண்ணிக்குள்ளார போகும்பொழுது என்னாச்சு? கொஞ்சமாக என்ன பண்ணுது? விலகல் அடையுது. இப்போ எதுலேருந்து எதில் போயிருக்கு பாருங்க. அடர்த்தி குறைவானது எது? காற்று. அடர்த்தி அதிகமானது எது? நீர். இப்போ அடர்த்தி குறைவானதிலிருந்து அடர்த்தி அதிகமானதுக்கு போகும் பொழுது செங்குத்து கோடானது எப்படி இருக்கும்? விலகி போகுமா, இல்லை செங்குத்து கோட்டை நோக்கி வருமான்னு பாருங்க. விலகி போகுமா? அடர்த்தி அதிகமாக இருந்தால் தான் விலகும். இங்கே எப்படி இருக்குது? முதல்ல அடர்த்தி குறைவானது. அப்போ எதை நோக்கி போகும்? செங்குத்து கோட்டை நோக்கி போகும். புரியுதுங்களா? இப்போ ஒளி விலகலானது எப்படி இருக்கும்? அடர்த்தி குறைவானதிலிருந்து அடர்த்தி அதிகமானதுக்கு போகும் பொழுது எப்படி இருக்கும்? ஒளி விலகல் செங்குத்து கோட்டை நோக்கி செல்லும். செங்குத்து கோட்டை நோக்கி செல்லும். சரியா? இப்போ இதுவே கவனிங்களா, அப்படியே மாற்றி தண்ணி வந்துட்டு என்ன பண்ணணும்? அடர்த்தி அதிகமானது இல்லையா? அதுக்கடுத்து காற்று வந்து என்னது? அடர்த்தி குறைவானது. இப்போ அடர்த்தி அதிகமானதுலேருந்து அடர்த்தி குறைவானதுக்கு போகும்பொழுது என்ன பண்ணும்? செங்குத்து கோட்டை விட்டு விலகி போகும். புரியுதா? புரியுதா உங்களுக்கு எல்லாருக்கும்? செங்குத்து கோட்டை விட்டு எப்பொழுது விலகும்? அடர்த்தி அதிகமானதுலேருந்து குறைவானதுக்கு வரும்பொழுது. எப்பொழுது செங்குத்து கோட்டை நோக்கி போகும்?
Very good. எல்லாருக்கும் அது புரியுதா? அப்போ செங்குத்து கோடு தான் நமக்கு என்னது இங்கே இருக்கிறதுலையே மையப்புள்ளி.
மையப்புள்ளி.
அந்த மையப்புள்ளி செங்குத்து கோட்டை நோக்கி வந்துச்சுன்னா எங்கேருந்து எங்கே ஒளி விலகல் அடையுது?
அடர்த்தி கம்மியான பொருள்ல இருந்து அடர்த்தி அதிகம்.
செங்குத்து கோட்டை நோக்கி போகுதுன்னா எங்கிருந்து ஒளி விலகல் அடையுது?
நோக்கி போ. மிஸ், அடர்த்தி குறைவாக
அடர்த்தி அதிகமானதுல இருந்தா இல்லை அடர்த்தி குறைவானதுல இருந்தான்னு யோசிக்கணும்.
அடர்த்தி குறைவானது.
குறைவானது.
நோக்கி போகுது அப்படின்னா அடர்த்தி குறைவானதுலேருந்து அதிகமானதுக்கு போகணும். விலகி போகுது அப்படின்னா
அடர்த்தி அதிகமானதுல இருந்து அடர்த்தி
அடர்த்தி
அதிகமானதுலேருந்து என்ன பண்ணணும்?
குறைவானது.
குறைவா.
குறைவானதுக்கு போகணும். அப்போ விலகி போகுதுன்னா அடர்த்தி அதிகமான ஊடகத்திலிருந்து அடர்த்தி குறைவானதுக்கு போகும். எல்லாருக்கும் அது புரிஞ்சுதா?
புரிந்தது.
புரிஞ்சுதாப்பா? இப்போ இங்கே நமக்கு கொடுத்துருக்கிற இந்த ஊடகத்தில் சரியா, அது கண்ணாடி, அடுத்தது என்னது? நீர், காற்று. இந்த மூன்று ஊடகத்திலையுமே அடர்த்தி அதிகமான ஊடகத்திலிருந்து குறைவுக்கு போகும்பொழுது செங்குத்து கோட்டை விலகி போகணும்.
விலகி விலகி போகும்.
சரியா? அடுத்தது குறைவானதுலேருந்து போகும் பொழுது நோக்கி போகணும்.
செங்குத்து கோட்டை நோக்கி போகும்.
ஓகேவா? வெரி குட், நல்லா செஞ்சீங்கடா. இப்போ இது என்ன ஆடிப்பா? குவியாடி. இப்போ உங்களுடைய பிம்பம் எப்படி தெரியுது? நேரா இருக்கு, அப்புறம் மாய பிம்பமா இருக்கு.
மாயபிம்பம்.
மாய பிம்பம்னா என்னன்னு சொல்லி கொடுத்தோம் நம்ம. திரையில பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியாதா?
பிடிக்க முடியும்.
பிடிக்க முடியாது. எப்போ?
மாயபிம்பம்.
கரெக்டுப்பா. எப்போ மாய பிம்பமா தெரியும்? இப்போ இது குவியாடி இல்லையா?
நேரா தெரியும்
இப்போ இது குழியாடின்னு சொல்லும் பொழுது, இது குழியாடி, குழியாடின்னு சொல்லும்போது உங்களுடைய பிம்பம் கிட்ட வர வர எப்படி இருக்கும்? பெருசா போக போக எப்படி ஆயிடும்?
பெருசாகும், சின்னதாகும்.
சிறியதா மாறிடும். ஆனா இதுவே குவியாடியில பார்க்கும் பொழுது உங்களுக்கு தூரமா வைக்கிறீங்க, எங்க தூரமா ஈரிலா தொலைவுல நீங்க வைக்கிறீங்க அப்படின்னா பொருளானது உங்களுடைய திரையில என்ன பண்ணாது? அது விழவே விழாதா?
விழாது.
இல்ல புள்ளியா விழுமா?
புள்ளியா புள்ளி அளவிற்கு சிறியது.
புள்ளியா விழும். ஆனா இதுவே நீங்க கிட்ட எடுத்துக்கிட்டு வர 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 உங்களுக்கு என்ன ஆயிடும்? அந்த பிம்பம் தெரியவே தெரியாது. ஏன்னா திரையில பிடிக்கவே முடியாது. ஆனா இது என்ன ஆகும்? குழியாடி பெருசாகிக்கிட்டே போகும். இது எப்படி ஆகும்? பெருசாகிக்கிட்டே போகும். சரியா? ஆனா குவியாடியில நீங்க பிடிக்கக்கூடிய அந்த பிம்பமானது திரையில விழாது. திரையில விழாது அப்படின்னு சொல்லும் பொழுது அது மாய பிம்பம். புரியுதா? ஆனா இதுவே குழியாடியில நீங்க எவ்வளோ தூரம் கொண்டு போனீங்கனாலும் என்ன பண்ணும்? சின்ன ஒரு பொருளா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சரியா? ஆனா அதுவே குவியாடியில எவ்வளோ தூரம் கொண்டு போனீங்கனாலும் பிடிக்கிறதுக்கு முடியாது. ஆனா இதுல என்ன பண்ண முடியும்? திரையில பிடிக்க முடியும். அதனாலதான் குழியாடிய நீங்க என்னன்னு சொல்லலாம்? மெய்பிம்பம். என்னன்னு சொல்லலாம்? மெய்பிம்பம். மாயபிம்பம்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியாது? அதுல திரையில பிடிக்கவே முடியாது.
பிடிக்க முடியாது திரையில.
அதுதான் இப்ப ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் புரியுதா? மெய்பிம்பம் அப்படின்னா திரையில பிடிக்க முடியும். சரியா? தலைகீழா இருந்ததுன்னா. மாயபிம்பம் அப்படின்னா திரையில பிடிக்க முடியாது. எல்லாருக்கும் சரியா? எல்லாரும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்களா? Okay, very good. சரி, இப்ப பிரீத்தி அவங்க வந்துட்டு ஒளி விலகல் அப்படின்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் மூலமா என்ன பண்ணிடுவாங்க, சொல்லி கொடுத்துருவாங்க. ஓகேவா? பாஸ்.
ஸ்டார்ட் பண்ணலாமா பிரீத்தி? ஓகே, இங்கே பாருங்க. இப்போ இது ஒரு ஊடகம். இது என்னது? கண்ணாடி ஊடகம். இதுக்குள்ளார இருக்கிறது என்னது?
தண்ணீர்.
தண்ணீர். நீர் ஒரு ஊடகம். சரியா? அதுக்கடுத்து மேலே பாருங்க, ஓரளவுக்கு தண்ணி இருக்கு, முக்கால் அளவுக்கு. மேல அளவுக்கு என்ன இருக்கு?
தண்ணீர்
காற்று இருக்கும். சரியா? ஒரு பாதி அளவுக்கு தண்ணீர் நிரப்பியிருக்காங்க, அதுக்கு மேலே காற்று.
காற்று.
அப்போ மூன்று ஊடகங்கள் இங்கே இருக்கு. என்னென்ன ஊடகங்கள் சொல்லுங்க?
கண்ணாடி ஊடகம், தண்ணீர், காற்று ஊடகம்.
கண்ணாடி, நீர் ஊடகம், காற்று ஊடகம். இது எல்லாமே டென்சிட்டி அடர்த்தி வந்து ஒரே மாதிரி இருக்குமா இல்லை மாறுமா? அடர்த்தியானது மாறும். இப்போ இதில் வந்துட்டு எது வந்து அடர்த்தி கம்மியாக இருக்கும், குறைவானதா?
காற்று.
காற்றுல குறைவானதா இருக்கும். எவ்வளோ இருக்கும்?
மிஸ், கணக்கு கணக்கு.
1.0, 1.0 அளவுக்கு என்ன பண்ணும்? கட் பண்ணுப்பா, கட் பண்ணு. ஏற்கனவே மாணவர்களாகிய நம்ம எல்லாருக்குமே ஒளியியல் அப்படின்ற பாடத்தை பற்றி சில தகவல்கள் என்ன பண்ணியாச்சு, ஏற்கனவே சொல்லியாச்சு. ஆமா தானே ராதிகா? ஆமா. சரியா? இப்போ ஆடிகள் அப்படின்றது எத்தனை வகையா நம்ம பிரிச்சிருக்கோம்? நீங்க சொல்லு மோகனப்பிரியா. மோகனா, ஆடிகள் எத்தனை வகையா பிரிச்சிருக்கோம்? ஒன்று கோலக ஆடிகள், அடுத்தது என்னது? சமதள ஆடிகள். என்ன ஆடிகள்? கோலக ஆடிகள், சமதள ஆடிகள். கோலக ஆடிகள்ன்றது எது? இதுக்கு இன்னொரு பேர் என்னது? வளைவு ஆடிகள். இன்னொரு பேர் என்னது? வளைவு ஆடிகள். சமதள ஆடிகள் நம்மளுடைய பிம்பத்தை அப்படியே என்ன பண்ணும்? காட்டும். ஆனா என்னவா மாறி இருக்கும்?
இடோட மாற்றம்.
இடோட மாற்றம் மட்டும் இருக்கும். ஆனா கோலக ஆடியில இப்ப இந்த பக்கம் நான் வச்சிட்டு இருக்கேன் இல்லையா, இப்ப இது எந்த ஆடியா எனக்கு பயன்படுது? குழி ஆடியா பயன்படுது. சரியா? நீங்க எழுந்துருங்க கனிஷ்கா. இப்ப குழி ஆடியில பிம்பம் எவ்வாறு தோன்றும்?
நேரான மாயபிம்பம்.
நேரா இருக்குமா இல்ல தலைகீழா இருக்குமான்னு பாருங்க.
தலைகீழான தலைகீழான மெய்பிம்பம்.
தலைகீழா இருக்கும். பிம்பம் எப்படி இருக்கும்? தலைகீழா இருக்கும். மெய் பிம்பமா இருக்கும். சரியா? குழி ஆடி. அப்ப இதுல எது முலாம் பூசப்பட்டிருக்கும்?
குவியாடி.
குழி ஆடி முலாம் பூசப்பட்டிருக்கும். சரியா? சரி, இப்ப நான் என்ன ஆடியை பயன்படுத்துறேன்?
குவியாடி.
நீங்க சொல்லுங்கப்பா, என்ன ஆடியை நான் பயன்படுத்துறேன்?
குவியாடி.
சார், இப்ப இதுல உங்களுடைய பிம்பம் எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்க.
நேரான மெய்பிம்பம்.
நேரான, அங்க பார்க்கணும், நேரான மெய் பிம்பம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, அதே மாதிரி இங்க பாத்தீங்க அப்படின்னா குழி ஆடியில நான் பிம்பத்தை பார்க்கும் பொழுது கிட்ட வர வர உங்களுடைய பிம்பம் எப்படி இருக்கு பாருங்க, பெருசாகிக்கிட்டே இருக்கும். அப்படி விலகுது பாருங்க, தூரம் போக போக சிறுசாகிக்கிட்டே இருக்கும். சரியா? அதுதான் வந்துட்டு என்னது, வளைவாரத்துல வைக்கும் பொழுது எப்படி இருக்கும் பிம்பம், சி வளைவு மையத்துல வைக்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்றத ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. ஆனா உங்களுடைய மாணவர்களை ஒருத்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதை அழகா உங்களுக்கு இன்னும் தெளிவா சொல்லி கொடுப்பாங்க. சரியா? சரி, இப்போ நம்ம வச்சிருக்கிறதுல இங்க பாருங்க, இது என்னது? இது என்னதுடா? முலாம் பூசப்பட்டிருக்கு. என்ன பண்ணியிருக்காங்க?
முலாம் பூசப்பட்டது.
முலாம் பூசப்பட்டிருக்காங்க. அப்படின்னா இது என்ன ஆடியா பயன்படும்? இது என்ன ஆடியா பயன்படும்? குழி ஆடி. இது எப்படி இருக்கு பாருங்க, முலாம் பூசியிருக்காங்களா பாருங்க. சரி, அப்புறம் எப்படி இதுல குழி ஆடி குவி ஆடின்னு தெரியும் உங்களுக்கு?
இது வளைவு.
சொல்லுங்கப்பா. நடுவில் பார்த்தீங்கன்னா தின்னா இருக்கும், தடியா இருக்கும். ஓரத்தில் பார்த்தீங்கன்னா மெல்லிசா இருக்கும். அப்போ இது என்ன ஆடியா பயன்படும் உங்களுக்கு? குழி ஆடியா பயன்படும். சரியா? என்ன ஆடியா பயன்படும்? குழி ஆடி. இதுவே உள்ளார மெல்லிசா இருந்து வெளியிலலாம் என்ன பண்ணியிருக்கோம்? தடியா இருக்கும் ஓரத்துல எல்லாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன ஆடி? குழி ஆடியா இருக்கும். சரியா? இதுல இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு முலாம் பூசி இருக்கிறதுனால தெளிவா உங்களுக்கு இது குழியாடி குவியாடி அப்படின்றது தெரியும். சரியா? இப்ப இதுல பாருங்க, இது என்ன ஆடிப்பா?
குவியாடி.
எப்படி உங்களுடைய பிம்பம் தெரியுது?
நேராக தெரியும்.
நேரா தெரியுது. அப்புறம் மாய பிம்பமா
மாயபிம்பம்.
மாயபிம்பம்.
இருக்கும். சரியா? இந்தாங்க, இதுல எப்படி தெரியுது பாருங்க, உங்களுக்கு
தலைகீழ.
தலைகீழா தெரியுது. அப்ப என்ன ஆடி அது?
மெய்.
என்ன ஆடி அது? குழி ஆடி.
குழியாடி.
குழி ஆடியில எப்படி தெரியும் பிம்பம்?
தலைகீழான மெய்பிம்பம்.
தலைகீழான மெய் பிம்பமா இருக்கும். குவி ஆடியில எப்படி தெரியும்? நேரான மாய பிம்பமா இருக்கும். சரி, எனக்கு இன்னும் ஒரு டவுட். சரியா? என்னன்னா இப்ப இது வந்து குவியாடியில நேரா இருக்குன்னு சொல்றாங்க, குழியாடியில தலைகீழா இருக்குன்றாங்க. ஏன் தலைகீழா இருக்கிறத நேரா மெய்பிம்பம் சொல்றீங்க? தலைகீழா இருக்கிறத நம்ம என்னன்னு சொல்லுவோம்?
மெய்.
உல்டான்னு தானே சொல்லுவோம்.
ஆமாம்.
தலைகீழா இருக்கிறத அது ஒரிஜினலா இருக்குமா?
மாயபிம்பம்
இருக்காது. ஆனா அதை தானே மாயபிம்பம் சொல்லணும். ஆனா நேரா இருக்கிறத மாயபிம்பம் சொல்றீங்க, இந்த குழியாடியில தலைகீழா வர்றத மெய்பிம்பம் சொல்றீங்க. எப்படி அது? சொல்லுங்க பார்க்கலாம். பாஸ். ஒளி விலகல் அப்படின்னா பிரீத்தி வந்து அழகா என்ன பண்ணாங்க, ஒளி விலகல் என்ன அப்படின்றத உங்களுக்கு சொல்லி அழகா செஞ்சு காமிச்சிட்டாங்க. ஆமா தானப்பா?
ஆமாம்.
இப்போ பன்முக எதிரொலிப்பு, பன்முக எதிரொலிப்பு அதை பிரிச்சோம்னா எப்படி பிரிப்போம்?
எதிரொலிப்பு. பல கூட்டல் முகங்கள் கூட்டல் எதிரொலிப்பு.
முகங்கள், பல முகங்கள் கொண்ட எதிரொலிப்பு. சரி, எதிரொலிக்கணும்னா என்ன வேணும் நமக்கு அவசியம்?
எதிரொலிப்பு தளம்.
எதிரொலிப்பு தளம் வேணும். இப்போ ரெண்டு பன்முகம் அப்படின்னு சொல்லும்போது கட்டாயமா ரெண்டு எதிரொலிப்பு தளம் வேணும். அப்போ ரெண்டு சமதள ஆடிகள் வேணும். சார், இப்போ ரெண்டு சமதள ஆடிகளை வைக்கும் பொழுதுதான் நமக்கு என்ன கிடைக்கும்?
எதிரொலி.
பன்முக எதிரொலிப்பு கிடைக்கும்.
பன்முக எதிரொலிப்பு
பன்முக எதிரொலிப்பு அப்படின்னா என்னதுப்பா?
முதல் கண்ணாடியில் தோன்றும் பிம்பம் இரண்டாவது கண்ணாடிக்கு பொருளாக இருக்கிறது.
இப்போ கவனிங்க, இப்போ இந்த ரெண்டு எதிரொலிப்பு தளம் வச்சிருக்காங்களா?
வச்சிருக்காங்க.
இப்போ இதில் இப்போ இந்த பொருள் வந்துட்டு இது மேலே என்ன பண்ணும்? பிம்பமாக தெரியும். இப்போ இதில் எதிரொலிக்கப்படும் பொழுது இது என்னவாகும்? பொருளாக தெரியும்.
பொருளா தெரியும்.
ஸோ இப்படி மாறி மாறி பிம்பமும் பொருளாகவும் மாறி எதிரொலிக்கிறதுக்கு பேர் தான் என்னது?
பன்முக எதிரொலிப்பு.
பன்முக எதிரொலிப்பு அப்படின்னியாச்சு. அடுத்ததா நான் வச்சிருக்கிறது என்னது?
பாகைமானி.
பாகைமானி. ஸோ இது என்ன, அரை வட்டமா முழு வட்டமா?
அரைவட்டம்.
அரை வட்டம். அதனுடைய டிகிரி எவ்வளவா இருக்கும்?
180.
180. அப்போ முழு வட்டத்தினுடைய டிகிரி எவ்வளவு?
360.
360. ஸோ நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன், இந்த பாகை மானியில வச்சு முதல்ல 90 டிகிரி சரியா குறிச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பன்முக எதிரொலிப்பு சொல்லுமா. டிகிரியை மாற்றும் பொழுது எத்தனை எதிரொலிப்புகள் தெரியுது அப்படின்றது தான். என்ன இல்லைப்பா? போர்டில் வந்து எப்படி 7 வண்ணங்கள் நீங்கள் கொண்டு வந்தீங்க?
சூரிய ஒளியில ஒரு டப்பாவில் தண்ணி வச்சு அதை கண்ணாடி வச்சு ஏழு வண்ணம்.
ஓகே, ஒரு டப்பாவில் தண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதில் கண்ணாடி வந்துட்டு மூழ்கி வைக்கும் பொழுது சூரிய ஒளி எது மேலே பட்டுச்சு?
இந்த கண்ணாடி தண்ணி மேலே
கண்ணாடியில பட்டு எங்க இப்போ எதிரொலிக்குது?
போர்டில்
கரும்பலகையில வந்து நின்றுருக்கு. சரியா? இப்போ இதுதான் என்னது? நிறப்பிரிகை. அப்போ வெள்ளொளியானது ஒரு ஊடுருவும் பொருளின் மீது படும் பொழுது என்னவாகுது உங்களுக்கு?
வெள்ளொளியானது
7 வண்ணங்களாக பிரியுது. இப்போ இந்த ப்ளூ கலர்ல போட்டிருக்கீங்க இல்லையா ரவுண்டு, அது என்னதுப்பா? மழை துளி. அது என்னது? அது மழை துளி. நம்ம நினைக்கலாம் மழை துளி வந்துட்டு கோல வடிவத்துல தானே வரும் இல்லையா? இப்படி சிலிண்டர் ஷேப்ல நீங்க வரையும் பொழுது போடுவீங்க, அப்படியே வந்து சொட்டா ஒழுகுற மாதிரி. ஆனா மழை துளி வந்து என்ன வடிவம் தான்? கோல வடிவம் தான். இப்போ கோல வடிவத்துல கரெக்டா பாருங்க, அந்த சூரிய ஒளி படுதா? சூரிய ஒளி படுதா? இப்போ அந்த ப்ளூ கலர்ல இருக்குது இல்லையா, அது என்னவா கன்சிடர் பண்ணிக்கணும் நம்ம? மழை துளி. மழை துளி. இப்போ அந்த ஒரு துளி டிராப்ல என்ன வந்து பட்டு இருக்கு? சூரிய ஒளி படுது. சரியா? சூரிய ஒளியினுடைய நிறம் என்ன? வெள்ளை. வெள்ளை கலர். வெள்ளொளி வந்து இப்போ எது மேல படுது? மழை துளி. எது மேல படுது? மழை துளியில. மழை துளியினுடைய விளிம்புல படும் பொழுது இப்ப அந்த சூரிய ஒளிக்கதிரானது எது மேல விழணும்? மழை துளியில. இப்ப அதுக்குள்ளார என்ன பண்ணணும்? அது ஊடுருவோம். ஊடுருவும் பொழுது 7 வண்ணங்களாக என்ன பண்ணும் உங்களுக்கு? நிறப்பிரிகை உண்டாகும். அப்ப 7 வண்ணங்களாக நிறப்பிரிகை அடைவது என்பது சூரிய ஒளியில் உள்ள அந்த வெள்ளொளி எதுல படுது? மழை துளியில பட்டு அதை போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அந்த குச்சியில அழகா கலர் அடிச்சு பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அதை கை வைப்பா அந்த குச்சியில அது பாருங்க 7 வண்ணங்களாக எதிரொலிக்கப்பட்டு எதிரொலிக்கப்பட்டு என்ன பண்ணுது? வானவில்லாக தோன்றுகிறது. இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் மழை பெய்யும் பொழுது அதிகமா மழை பெஞ்சதுன்னா அந்த இடத்துல என்ன பண்ணாது? தோன்றாது. ஒரு ஒரு துளி துளியா விழும் பொழுதுதான் என்ன பண்ணும் உங்களுக்கு? அந்த ஊடுருவல் சரியான முறையில நிகழும். அந்த ஊடுருவல் ஒரு துளியின் மீது விழும் பொழுது சரியாக என்ன பண்ணும்? வானவில் தோன்றும். சரியா? 2 வானவில்லாக கூட ஒரு சில நேரங்கள்ல தோன்றலாம். சரியா? பிரைமரி, செகண்டரி, முதல் நிலை, இரண்டாம் நிலைன்னு தோன்றலாம். சரியா? இப்ப 7 வண்ணங்களை எது வந்து நிறைய பிரிகை அடைஞ்சிருக்கு பாருங்க. மேல ப்ளூ கலர் இருக்கு இல்லையா? Very good. Blue தான் என்ன பண்ணிருக்கு? நிறைய நிறப்பிரிகை அடையும். ஏன் அப்படின்னா அலை நீளம் அதில் மிகவும் குறைவு. கீழே எந்த கலர் இருக்கு பாருங்க? அடியில சிகப்பு. எந்த கலர் இருக்கு பாருங்க? சிகப்பு. இந்த வானவில்ல நம்ம எப்படி சொல்லுவீங்க? விப்ஜியார். என்னன்னு சொல்வீங்க? விப்ஜியார். பின்றது என்னது? வயலட். நம்மளுடைய மேகம் இருக்கு இல்லையா, வானத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே ப்ளூவா தெரியும். ஏன்? அதனுடைய அலை நீளம் குறைவு. அதனால நிறப்பிரிகை என்னது அதுல அதிகமா நடைபெறும். அப்ப அலை நீளம் குறைவா இருக்கும் பொழுது அதிக அளவு என்ன பண்ணும்? சிதறும். அதனாலதான் வானம் எப்படி இருக்கிறது? ப்ளூவா தெரியுது நமக்கு. சரியா? ஏன்?
அலை நீளம் குறைவா இருக்கிறதுனால அதுல இருக்கக்கூடிய நிறப்பிரிகை அதிகமா இருக்கும். ஆனா ரெட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு, கம்மியா இருக்கும். அதுல அளவு வந்து என்னது? 400 அந்த அளவுக்கு தான் அலை நீளம். சரியா? அப்ப அதுல எப்படி இருக்கும்? அதிகமான அலைநீளம் கொண்டதா இருக்கும். சரியா? ரெட்ல வந்து அலைநீளம் அதிகம், ரெட்ல அதிகமான அலைநீளம். அதனாலதான் உங்களுக்கு என்ன பண்ணாது? அதிக அளவு சிதறல் அடையாது. என்ன அடையாது? நிறப்பிரிகை அடையாது. வெரி குட், சூப்பரா. அந்த கம்பியில தொடப்பு குச்சி வச்சு என்ன பண்ணியிருக்காங்க அவங்க? அழகா அந்த கலர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. Very good, very good, super.